கண்ண மூடி தூங்கு சின்ன செல்லமே, உன் பிஞ்சி முகம் தெய்வம் தந்த வரமே. கண்ணுக்குள்ளே நீயே செல்ல தங்கமே, நீ கண்ணசைத்தால் போதும் குட்டி தங்கமே. கண்ண மூடி தூங்கு சின்ன செல்லமே, உன் பிஞ்சி முகம் தெய்வம் தந்த வரமே. கண்ணுக்குள்ளே நீயே செல்ல தங்கமே, நீ கண்ணசைத்தால் போதும் குட்டி தங்கமே. ஆரீரோ ஆரீராரோ, ஆரீரோ ஆரீராரோ, ஆரீரோ ஆரீராரோ, ஆரீரோ ஆரீராரோ. நான் உந்தன் தாயாக, நீ எந்தன் பிள்ளையாய், மகனே ஒன்றே போதும் இந்த உலகில். காலங்கள் மாறினும் மாறாத பாசமாய் அன்பே நீயும் இந்த அன்னை மடியில். நான் உந்தன் தாயாக, நீ எந்தன் பிள்ளையாய், மகனே ஒன்றே போதும் இந்த உலகில். காலங்கள் மாறினும் மாறாத பாசமாய் அன்பே நீயும் இந்த அன்னை மடியில். மகனே என்று நான் அழைக்க உன் பிஞ்சி உள்ளம் துள்ளக் கண்டு நான் மகிழ்வேன். உறவே என்று நீ அழைக்கும் அந்த நேரம் என்று என்று பார்த்து நிற்பேன். என் குட்டி அமுதே உன் கொள்ளை சிரிப்பே, கொட்டி தவழும் கொள்ளை அழகே. என் குட்டி அமுதே உன் கொள்ளை சிரிப்பே, கொட்டி தவழும் கொள்ளை அழகே. ஆரீரோ ஆரீராரோ, ஆரீரோ ஆரீராரோ, ஆரீரோ ஆரீராரோ, ஆரீரோ ஆரீராரோ. கண்ண மூடி தூங்கு சின்ன செல்லமே, உன் பிஞ்சி முகம் தெய்வம் தந்த வரமே. கண்ணுக்குள்ளே நீயே செல்ல தங்கமே, நீ கண்ணசைத்தால் போதும் குட்டி தங்கமே. தந்தையே நான் உந்தன் சீடனாய் என்றென்றும் உமது விருப்பம் போல் எல்லாம் நிகழும். விந்தையே நிகழ நீரிங்கு வந்தீரே, அதுவே உம்முடைய சித்தமாகட்டும்.
தந்தையே நான் உந்தன் சீடனாய் என்றென்றும் உமது விருப்பம் போல் எல்லாம் நிகழும். விந்தையே நிகழ நீரிங்கு வந்தீரே, அதுவே உம்முடைய சித்தமாகட்டும். தோளில் என்னை நீர் சுமக்கும் அந்த நேரம் ஏனில் என்றும் ஆனந்தமே. காலம் உள்ள நாள் முழுதும் உன்னை மட்டும் என்றும் நானும் போற்றிடுவேன். இயேசுராஜா என் அன்பு ரோசா, என் உள்ளம் முழுதும் நீ தங்க ரோஜா. இயேசுராஜா என் அன்பு ரோசா, என் உள்ளம் முழுதும் நீ தங்க ராசா. கண்ண மூடி தூங்கு சின்ன செல்லமே, உன் பிஞ்சி முகம் தெய்வம் தந்த வரமே. கண்ணுக்குள்ளே நீயே செல்ல தங்கமே, நீ கண்ணசைத்தால் போதும் குட்டி தங்கமே. கண்ண மூடி தூங்கு சின்ன செல்லமே, உன் பிஞ்சி முகம் தெய்வம் தந்த வரமே. கண்ணுக்குள்ளே நீயே செல்ல தங்கமே, நீ கண்ணசைத்தால் போதும் குட்டி தங்கமே. ஆரிரோ ஆரிராரோ, ஆரிரோ ஆரிராரோ, ஆரிரோ ஆரிராரோ, ஆரிரோ ஆரிராரோ.